சனி பகவான் திருநள்ளாற்று பதிகம். பச்சை பதிகம். போகம் ஆர்த்த பூன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகம் ஆர்த்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணன் பரமேட்டி ஆகம் ஆர்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகம் ஆர்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடையன் போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேல் உலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. ஆண்முறையால் ஆற்ற வெந்நீரு ஆடி அணியிலையோர் பால் முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நால்மறையான் நெம்பெருமான் மேயது நல்லாரே. புல்கவல்ல வார்சடை மேல் பூம்புனல் பெய்து அயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்கவல்ல தொண்டர்த்தம் பொற்பாத நிழற்சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேல் ஓர் ஆடு அரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம்மிறைவன் என்றடிய இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்க்கெல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்கை ஏந்தி விண்கொள் முழுவதிர அஞ்சிடத்துவோர் ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டம் மார்ந்த மும்மதிலும் சிலவரை தீயம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீரு ஆடுவதும் அன்றியும் போய் பட்டம் மார்ந்த சென்னி மேல் ஓர்பால் மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே.
உண்ணலாகா நஞ்சு கண்ட துண்டு உடனே ஒடுக்க அண்ணலாகா அண்ணல் நீழல் ஆர் அழல் போல் உருவம் எண்ணலாகா உள்வினை என்று எள்க வைத்து இருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. மாசு மெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தன் புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்ச்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லார் ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே.